பிற நடிகர்களின் படங்களில் நடிக்க ramarajan முடிவு. பிரதீப் ரங்கநாதனுக்கு ஜோடியாக mamitha baiju. கண்ணி வெடிகளை கடந்து வந்த vadivelu. GOAT திரைப்படத்தில் மூன்று வேடத்தில் நடிக்கும் vijay. பிற நடிகர்களின் படங்களில் நடிக்க ramarajan முடிவு. நடித்தால் கதாநாயகனாக மட்டுமே நடிப்பேன் என ramarajan உறுதியாக இருந்ததால் ஏராளமான பட வாய்ப்புகளை இழந்ததாக கூறப்படுவது உண்டு. அண்மையில் ramarajan நடிப்பில் வெளியான samaniyan படத்திற்கு பெரிய அளவில் வரவேற்பு கிடைக்காததை பார்த்த ramarajan இனி பெரிய நடிகர்களின் படங்களில் தனக்கு உரிய கதாபாத்திரம் கிடைக்கும் பட்சத்தில் அதை மறுக்காமல் ஏற்று நடிப்பதென முடிவு செய்து விட்டதாக கூறப்படுகிறது. பிரதீப் ரங்கநாதனுக்கு ஜோடியாக mamitha baiju. லவ் டுடே படத்தில் ஹீரோவாக நடித்து அசத்திய இயக்குனர் பிரதீப் ரங்கநாதனுக்கு அடுத்தடுத்து ஹீரோ வாய்ப்புகள் குவிந்து வருகிறது. அந்த வகையில் இயக்குனர் சுதா கொங்கராவின் உதவி இயக்குனர் எடுக்கும் படத்திலும் பிரதீப் ஹீரோவாக நடிக்க உள்ளார். இதில் அவருக்கு ஜோடியாக பிரபல மலையாள நடிகை mamitha baiju நடிக்க உள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. இவர் பிரேமலு படத்தில் நாயகியாக நடித்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. கண்ணி வெடிகளை கடந்து வந்த vadivelu. சினிமாவில் நல்லதை விட கெட்டது அதிகமாக இருப்பதாக vadivelu தெரிவித்துள்ளார். top cooku doopu cooku நடுவர் venkatesh பட்டுக்கு பேட்டி அளித்த அவர் சினிமாவில் கால் வைக்கும் இடமெல்லாம் கண்ணி வெடியாக இருந்ததாகவும் அதையும் தாண்டி வென்றபோது தன்னை விமர்சித்தவர்கள் காணாமல் போனதாக அவர் தெரிவித்தார். பகத் பாசிலின் மாரிசன் படத்தில் நடிப்பது குறித்து பேசிய அவர் அப்படத்திற்கு விருது கிடைக்கும் என்று கூறினார். GOAT திரைப்படத்தில் மூன்று வேடத்தில் நடிக்கும் vijay. லியோ படத்தை தொடர்ந்து வெங்கட் பிரபு இயக்கும் GOAT திரைப்படத்தில் vijay நடித்து வருகிறார். இதில் vijayக்கு ஜோடியாக சினேகா, மீனாட்சி சௌத்ரி நடித்து வருகின்றனர். இப்படத்தில் vijay 2 வேடத்தில் நடித்து வருவதாக தகவல் வெளியான நிலையில் தற்போது அவர் 3 வேடத்தில் நடித்து வருவதாக தகவல் வெளியாகி உள்ளது. இது குறித்து அதிகாரப்பூர்வ தகவல் விரைவில் வெளியாகும் என கூறப்படுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.